தயாராகிவிட்டார்கள்.
போல ஏ கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி தர்றேன், கூட்டணி ஆட்சி தர்றேன், கூட்டணி ஆட்சி தர்றேன்னு இங்க இருக்கக்கூடிய விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் கூப்பிட்ட நீ எங்க இருக்கீங்க? இந்த சமூகத்திற்காக போரிட வேண்டும் என்று சமத்துவ இயக்க தோழர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் அழைத்த அண்ணா எங்க இருக்கிறார்? ரெண்டு பேரும் தான் கூப்பிடுறீங்க. யார் கூப்பிடுறது உண்மையா இருக்கு? யார் கூப்பிடுவது யதார்த்தமாக இருக்கிறது? எதற்காக யார் கூப்பிடுகிறார்?
சமூக நீதி அண்ணா பேசினார்ப்பா. அண்ணா கம்யூனிஸ்ட கூப்பிட்டாரு, கம்யூனிஸ்ட் தோழர்களை கூப்பிட்டாரு, பாசிச சக்திக்கு எதிராக திரள்வோம் என்று அண்ணா கூப்பிட்டார். ஆனால் இன்று வரைக்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ அல்லது எந்த கட்சிக்கோ கூட்டணிக்கு வாங்க, ஒன்னா சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுவோம், பாசிசத்தை வீழ்த்துவோம் எல்லாம் சொல்லிட்டு உங்களுடைய வெற்றிக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு சமூக நீதினா என்ன? அவர்களை ஏமாற்றி விட்டீர்கள். சமூக நீதினா என்ன? அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு சமூக நீதி என்ற பெயரில் அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்ததா? அதிகாரத்தில் பங்கு கொடுத்ததா? இன்று வரை அவர்களை உங்களுக்காக உழைக்கக்கூடிய அடிமைகளாக மட்டும்தான் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதை எங்கள் வெற்றி தலைவர் தெளிவாக புரிந்து கொண்டு, நாம் சிங்கிள் மெஜாரிட்டியில் ஜெயித்தால் கூட நம்முடன் இணைந்து வரக்கூடிய நண்பர்களையும் அரவணைத்து அவர்களுக்கும் ஆட்சியில் பங்கு தர வேண்டும் என்று சொல்வதுதான் உண்மையான சமூக நீதி. தக்காளி, அது உனக்கு புரியலையா? இல்ல புரிஞ்சுட்டு வேணும்னு நடிக்கிறியா? இதுதான் சமூக நீதி. ஆட்சிக்கு வா, கூட்டணிக்கு வா, உனக்கு ஆட்சியில் பங்கு கிடையாது, எனக்காக உழைத்து விட்டு மட்டும் செல் என்று சொல்லும் திமுகவிற்கு சொம்படிக்கிற நீ அதிகாரத்தில் பங்கு தருகிறேன், மக்கள் எனக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கொடுத்தால் கூட என்னுடன் இணைந்து பயணித்த அத்தனை சமூகத்திற்கும் அதிகாரம் கிடைக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை முதல் மேடையிலேயே முதல் மாநாட்டிலேயே சொல்லக்கூடிய தைரியமும் தெம்பும் அந்த வாய்ப்பும் அத்தகைய குணமும் எங்களுடைய தலைவருக்கு இருந்ததை நினைத்து பெருமை கொண்டுதான் நாங்கள் அவருடன் பின் செல்கிறோம். உன்ன மாதிரி 500க்கு 1000த்துக்கும் அல்லது திமுக விடும் சில்லறைக்கு பின்னால் செல்லக்கூடிய கூட்டம் அல்ல மில்டன்.
நீ எதுக்கு குரானை வாங்கணும்? நீ எதுக்கு பைபிளை வாங்கணும்? நீ எதுக்கு பகவத்கீதையும் வாங்கணும்? எதையுமே வாங்காத.
நீ எதுக்கு பைபிளை வாங்கணும்? நீ எதுக்கு வந்து பகவத்கீதையை வாங்கணும்? நீ எதுக்கு குர்ஆனை வாங்கணும்? ஏன் சமூக நல்லிணக்கம் சமத்துவம் அப்படின்றது வந்து திமுகவுக்கு மட்டும் குத்தகை போட்டு கொடுத்துருக்கா? நீங்க வந்துட்டு அனைத்து மதம் சாராத அரசியல் நாங்க நடத்துறோம்னு சொல்லி ஒவ்வொரு திமுக காரனும் இன்னைக்கு பகுத்தறிவை எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறான். திமுகவில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு முதலில் நீ பாடம் எடு.
திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு முதலில் பகுத்தறிவை கற்றுக் கொடு. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு முதலில் பெரியாரை கொண்டு போய் சேர்த்து விடு. திராவிடம்னா என்னன்னு திமுகவில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு முதல்ல கத்துக்கொடு. அப்புறம் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கலாம். மதசார்பின்மை என்ற ஒரு மிகப்பெரிய அடிப்படை சமதர்ம சமத்துவ கொள்கையை தளபதி அவர்கள் கையில் எடுத்து விட்டார். அதுதான் உங்களுக்கு எரியுது. என்னடா இத்தனை காலம் இதை சொல்லித்தானே நம்ம ஏமாத்திட்டு இருந்தோம், இதை சொல்லித்தானே மக்களை ஏமாத்திட்டு இருந்தோம், எல்லா மதத்துக்குமானவர்கள் நாங்கள், எல்லா சமூகத்திற்குமானவர்கள் நாங்கள், இதை சொல்லிதான் நாங்க ஏமாத்திட்டு இருந்தோம். அதையே தளபதி கையில் எடுத்துட்டாரு. இனி எதை சொல்லி நாம் ஆட்சி செய்வது? நீதான் வெக்கப்படணும், வேதனைப்படணும், நீதான் கேவலப்படணும். இத்தனை காலம் மதசார்பின்மை எடுத்துக்கொண்ட நீ அதற்கு எதிராக ஒரு துரும்பை கிள்ளி போட்டதுண்டா? திமுக கிள்ளி போட்டிருக்கா சொல்லு மில்டன்.
அம்மாவும் வந்து தன்னை வந்து திராவிட செல்வியாக தன்னை அறிவித்துக் கொண்டவர், அதனால அவங்களும் திராவிடர் தான் அப்படின்ற கிளைம் எல்லாம் வச்சுக்கலாம். அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், இவர்கள் கூப்பிட்டு வந்து நம்ம கிட்ட அறிமுகப்படுத்தின எல்லா பிம்பங்களும் நம்மை சிறைப்படுத்தி கொண்டேதான் இத்தனை ஆண்டு காலமாக இருந்தது. மீண்டும் ஒரு பெரிய தலைமுறையிடம் இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்திருக்கு. இந்த சோசியல் மீடியா மூலமாக முதல் தலைமுறை வாக்காளர்களாக ஒரு பெரும் கூட்டம் தன்னிகரற்று வளர்ந்து நின்று கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டம் தெரிஞ்சோ தெரியாமலோ அப்பொலிட்டிக்கலா இருக்கிறான், இல்லாம இருக்கிறான், ஆனா ஏதாவது ஒரு விதத்துல அவன் பொலிட்டிக்கலா இருக்கணும்னு விரும்புறான். அந்த கூட்டத்தை மழுங்கடிப்பு.
முதல்ல எம்ஜிஆர், அப்புறம் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஓ, இவங்கெல்லாம் நடிகர்கள். உதயநிதி நடிகர் இல்ல, ஸ்டாலின் நடிகர் இல்ல, திரைத்துறையை சார்ந்தவர் இல்ல, கலைஞர் திரைத்துறையை சார்ந்தவர் இல்ல. சரி, உன்னோட பேச்சுக்கே வச்சுக்கோ. நீ பேசக்கூடிய திராவிடர் கழக மேடை, திராவிடர் கழக மேடையில வீரமணி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை சந்தித்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார். தக்காளி எதுக்கு கொடுத்தார்? அம்மையார் ஜெயலலிதா மீது நமக்கும் ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் நலனுக்கு என்று வரும்பொழுது அவர் முதன்மை ஆளாக நிற்பார். அவர் பார்ப்பனராக இருந்தால் கூட தமிழ்நாட்டின் நலன், தமிழர்களின் நலன் என்று வரும்பொழுது உரத்த குரல் எழுப்புவார். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு 69% ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இருக்கு. அதுக்கு எங்க ஆபத்து வந்துருமோன்னு அம்மையார் அவர்கள் தான் சட்ட போராட்டம் நடத்தி அதனை அட்டவணை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அட்டவணை 9 இணைத்தார். எந்த காலத்திலும் மாற்ற முடியாத ஒரு பகுதியில். அதற்காகத்தான் வீரமணி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை கொடுத்தார். இந்த வரலாறு தெரியுமா உனக்கு? இது போல சமூக நலனுக்காக தமிழ்நாட்டில் எடுபடக்கூடிய, தமிழ்நாட்டிற்கு தேவையான சில முக்கியமான சில சூழ்நிலைகளில் யார் பக்கம் நின்றார்களோ தலைவர்கள், அவர்களை தமிழர்கள் போற்றுகிறார்கள். உங்களைப் போல் நாடகம் ஆடிக்கொண்டு கபட வேடம் புரிந்து கொண்டு திரிபவர்கள் அல்ல. அதனால் தான் எந்த தலைவராக இருந்தாலும் அவரின் சிறப்பை நாம் முதலில் பேசுகிறோம். ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு 200 300 உனக்கு கொடுக்கப்பட்ட தொகைக்காக நீ எவ்வளவு வந்து தமிழ்நாட்டினுடைய நலனை, தமிழர்களுடைய பிரச்சனையை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்.
உங்க அண்ணன் விஜய் சினிமாவின் நம்பர் 1 ஸ்டார் தான், மறுக்கவே இல்லை, நானும் ஏத்துக்கிறேன். வசூலில் சக்கை போர்டு போடக்கூடிய விஜய் ஒரு ஷார்ட் பிலிம் கூட எடுக்க தெரியாத ஒரு நபர்கிட்ட தன்னுடைய கடைசி படத்தை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டாரு? 1000 கோடி ரூபாய் பிசினஸ் அவரை நம்பி இருக்கு, அத்தனை பேருடைய குடும்ப வாழ்க்கை இருக்கு. எதுவுமே அனுபவம் இல்லாத ஒரு தற்குறிட்ட கொடுக்க கூடாதுன்னு விஜய்க்கு தெரிஞ்சதுனாலதான் எச் வினோத்திட்ட கடைசி படத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் எவ்வளவு சூதானமா அவர் படத்தை எச் வினோத்திட்ட கொடுத்தாரோ அதே போல
காசுக்காக கூவலாம், ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஏக்கரை கணக்குல எல்லாம் பொய் சொல்லக்கூடாது. இப்ப நீ என்ன சொல்ல வர? அனுபவம் இல்லாத தலைவர். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக அரியணை ஏறிய பொழுது அவருக்கு என்ன அனுபவம் இருந்தது? ஆனால் அவர் கண்ட ஆட்சிதான் இன்று வரை பொற்கால ஆட்சியாக போற்றப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஒவ்வொரு முறையும் ஊழல் ஆட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்த கட்சியாக இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் உங்களுடைய அனுபவம் எதன் மீது இருக்கிறது? உங்களுடைய அக்கறை எதன் மீது இருக்கிறது? உங்களுடைய அனுபவம் முழுவதும் கொள்ளையடிப்பதிலும் மக்களை ஏமாற்றுவதிலும் பெரியார் அம்பேத்கர் முகமூடியை அணிந்து கொண்டு மக்களை மடையர்களாக நினைத்துக் கொண்டு தொடர்ந்து கொள்ளையடிப்பதிலுமே குறியாக இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அனுபவம் எங்களுக்கு தேவையில்லை மிஸ்டர் மில்டன். எங்களுக்கு மக்களுக்காக உழைக்கக்கூடிய, பணத்தின் மீது நாட்டம் இல்லாத, மக்கள் மீது நாட்டம் கொண்ட ஒரு வெற்றி தலைவர் தான் எங்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட தலைவரை தமிழக மக்கள் இப்பொழுது கண்டெடுத்து விட்டார்கள். உங்கள் அனுபவம் கொள்ளையடிப்பதில் இருக்கிறது. எங்களுடைய தலைவர் மக்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், மக்களும் அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை 1000 மில்டன்கள், 1000 அல்ல 1000 1000 வாங்கி கொண்டு, எலும்பு துண்டை வாங்கி கொண்டு தெருவுக்கு தெருவு கூவினாலும் வெற்றி தலைவரின் வெற்றி நிச்சயம் செய்யப்பட்டு விட்டது. வெற்றி தலைவரின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆகவே வரும் 2026 வெற்றி தலைவரின் ஆட்சி தொடங்கும்.